அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கும் ஜாக்கிர் பாய்க்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு விவாதம். அதாவது மும்மொழி கல்வி திட்டம் வந்து வரவேற்கத்தக்கதா இல்லை அதை தடுக்கணுமான்ற ஒரு சிந்தனையில ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஒரு டிபேட் வச்சிருக்கோம். டிபேட் போது பெரிய ஆக்ரோஷமான டிபேட்ல ஒரு கருத்து பரிமாற்றம் தான். மும்மொழி கல்வி திட்டம் இது வருவதனால் தமிழ்நாடோடைய கலாச்சாரமே மாறிடுமா? இப்போ தமிழ் கற்றுக் கொடுப்பாங்க, அதே நேரத்தில் இங்கிலீஷ் கற்றுக்குவாங்க, கூடவே வந்து ஹிந்தியும் கற்றுக் கொடுப்பாங்க. இல்லை அந்த மூணாவது மொழி வந்து வேற எதையாவது கத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஆக இந்த மும்மொழி கல்வி திட்டம் மூலமாக தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்துக்கு ஆபத்தான்றதான் என்னுடைய கேள்வி இருக்கிறது.
எங்கள் அனைவரின் மீதும் உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இது மத்திய, அதாவது ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள இந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு அவங்க நேரடியாக சொல்லலை, உமர் பாய் சொன்ன மாதிரி. ஆனால் ஹிந்தி கற்றுக்கிட்டா கலாச்சார ரீதியான மாற்றங்கள் வருமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வந்து கலாச்சார மாற்றம் மட்டும் வராது, அரசியல் ரீதியான பல மாற்றங்கள் வரும். அது அரசியல் ரீதியான மாற்றங்கள் என்னென்னங்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன். கலாச்சார ரீதியான மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியா வந்து ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் வேற வேற மாறுபட்ட கலாச்சாரங்கள் உடையவங்க எல்லா மாநிலங்களும் சேர்ந்து இந்தியா வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழே செயல்பட்டு இருக்கு. இது எதுக்கு கொண்டு வர்றாங்கன்னா முக்கியமான காரணம் இந்த கலாச்சார மாற்றத்துக்காக தான் இவங்க வந்து ஹிந்தியை கொண்டு வர்றாங்க. அந்த ஹிந்தியை கொண்டு வந்துட்டோம்னா அந்த இந்தியா புறம் ஒரே கலாச்சாரமாக ஆயிடும். எப்படி ஆகும்னு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நாம வந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, ஒரு பண்பாடு இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு நாகரிகம் இருக்கு. அந்த ஹிந்தி கத்துக்கிறது மூலியமா என்ன ஆகும்னா அவங்களுடைய கலாச்சாரம் எங்க மேல திணிப்பாங்க. காலப்போக்கில் இவங்க ஹிந்திக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அதிகமாயிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம் என்னங்கிறது நாங்கள் ஹிந்தியில படிக்கிற மாதிரி ஆயிடும். அப்ப ஹிந்தியில நம்ம தமிழ் கலாச்சாரம் கத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அந்த ஹிந்திக்காரங்க தமிழ்நாட்டை பத்தி எழுதுனா எப்படி எழுதுவாங்க? இது குறைஞ்சது 1937ல இருந்து இந்த ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி கட்டாயம் அது நடந்துகிட்டு இருக்கு. அப்போல இருந்து பெரிய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு, உயிரிழப்பு நிறைய ஆயிருக்கு, பொருள் சேதம் நிறைய ஆயிருக்கு. அதெல்லாம் பார்த்து தான் வந்து இந்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்த இந்த போராட்டத்துக்காகவே 1960ல வந்து இருமொழி கொள்கையை கொண்டு வர்றாங்க. ரெண்டு மொழி கற்றுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சட்டத்தையே கொண்டு வர்றதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் நடந்த போராட்டத்தினுடைய விளைவு தான். அது இவங்க தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் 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 வந்து என்ன பண்றாங்கன்னா, ஹிந்தி வந்து நேரடியாக இங்கே திணிக்க முடியாதுன்னு சொல்லி மும்மொழி கொள்கை கொண்டு வந்து, அந்த மும்மொழி கொள்கை, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்க தாய்மொழி கத்துங்க, ரெண்டாவது இங்கிலீஷை கத்துங்க, மூணாவது எந்த மொழி வேணாலும் கத்துங்கன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ ஆசிரியர்கள் இருக்கணும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து தெலுங்குவும் கத்துக்கலாம், நான் வந்து மராட்டியும் கத்துக்கலாம், மூணாவது மொழி கன்னடமும் கத்துக்கலாம். ஆனா ஆசிரியர்கள் இருக்கணும்ல. இப்போ ஒரு வகுப்புல வந்து ஒரு 40 மாணவர்கள் இருக்காங்க, ஸ்கூலை பத்தி வேணாம், ஒரு 40 மாணவர்கள்ல வந்து ஒரு 10 பேர் வந்து கன்னடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க, தெலுங்குவை 10 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, மராத்தியை 10 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, பஞ்சாபியை ஒரு 10 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒரு கல்விக்காக, அதாவது ஒரு சப்ஜெக்டுக்காக 4 ஆசிரியர்களை இந்த அரசாங்கம் நியமிக்குமா? அது நியமிக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஹிந்தி மட்டும் தான் டீச்சர் இருக்காங்க, நீங்க ஹிந்தி மட்டும் கத்துக்குங்க அப்படின்ற இதுதான் திணிப்பு. இந்த கொள்கைக்கும் இவங்க செயல்பாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இது வந்து சூழ்ச்சி பண்றாங்க. சூழ்ச்சி பண்ணி ஹிந்தியை இந்த மூலியமா, ஏன்னா நேரடியா சொன்னா வந்து ஏற்கனவே நடந்த போராட்டங்கள் வரலாறு இருக்குது, அதனுடைய பாதிப்புகள் எவ்வளவு நம்மளுக்கு தெரியும். அதுக்காக இந்த மாதிரி மறைமுகமா கொண்டு வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க. இது கலாச்சார ரீதியான பல மாற்றங்கள், பல தாக்கங்கள் ஏற்படுத்தி நம்ம தமிழ் கலாச்சாரம் அழிக்கிறதுக்கு இவங்க வந்து செய்யற முயற்சி தாங்கிறது என்னுடைய கருத்து.
பிடிஆர் உடைய விவாதம் நான் கேட்டிருக்கேன். அவருக்கு ரொம்ப லாஜிக்கலா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து 2 மொழி போதுமானது, மூணாவது மொழி எதுக்குன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல வந்து நான் எங்க பிள்ளைங்க வந்து இன்னும் அதிகமா வந்து பாடத்துல வந்து நேரத்தை செலுத்தலாம், இன்னொரு லாங்குவேஜ் கத்துக்கிறது மூலமாக என்ன பெருசா நம்ம அடைய முடியும், அப்படி ஏதாவது உங்ககிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கா, இந்த மூணாவது மொழி கத்துக்கிறதுனால பெரிய அளவுல ஒரு மாறுதல் உருவாகும் ஒரு சமுதாயத்துக்கு அப்படின்னு நீங்க காமிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நல்ல லாஜிக்கலான பாயிண்ட் கேட்கிறாரு. இப்ப இந்த பாயிண்ட் வந்து எனக்கு இன்னும் அப்பீலிங்கா இருக்கு. ஏன் சொல்லப்போனா, இவர் இந்த பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது இது ஒரு பிராக்டிக்கலான பாயிண்ட். எதுக்கு சொல்றாருன்னா, 2 மொழி போதுமானது எங்களுக்கு, யூனிவர்சலா பேசுறதுக்கு, உலகம் எங்கும் போய் ஒரு மொழியை வந்து நாங்க பேசணும்னா அதுக்கு இங்கிலீஷ் போதுமானது, நார்த் இந்தியாவுக்கும் நாங்க வந்தாலும் அது எங்களுக்கு போதுமானது. அப்ப ஹிந்தி கத்துக்கிட்டு நாங்க என்னத்தை பெருசா அடைய போறோம்? ஆக அந்த நேரத்தை வந்து நாங்க இன்னொரு மொழி கத்துக்கிற நேரத்துல இன்னும் பல விஷயங்களை நாங்க ஆய்வு செய்யலாம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்னும் வந்து அந்த ஒரு பேர்டனை குறைக்கலாம், ரொம்ப அதிகமா ப்ரெஷர் இல்லாம அந்த சுமூகமாக பிள்ளைகள் வந்து பாடங்களை படிச்சு அவங்க முன்னேறதுக்கு இது எங்களுக்கு போதுமானது. இந்த ஒரு ஆர்குமெண்ட் எனக்கு ரொம்ப அப்பீலிங்கா இருக்கு. ஆக from an academician point of view, அதாவது ஒரு எஜுகேஷனிஸ்ட்ன்ற அடிப்படையில இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா 2 மொழி இருக்கும்பொழுது எதுக்கு மூணாவது மொழி என்றது. ஆக அதே நேரத்தில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் தான், நாங்க என்னைக்குமே வந்து ஹிந்தியை வெறுத்தவர்களும் கிடையாது, எத்தனை மொழி வேணா நாங்க கத்துக்கிறது ரெடியா இருக்கோம். ஏன்னு சொல்லப்போனா இன்னைக்கு வந்து ஒரு எம்பி ஆகி போய் பார்லிமெண்ட்ல போய் நம்ம வந்து விவாதிக்கணும்னா 39 சீட்ல இருந்து நம்ம மக்கள் அங்க போய் பேசி விவாதிக்கணும்னா அப்போ ஹிந்தி மொழி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நம்ம மக்களோட பேசுறதுக்கு ரொம்ப அணுகுமுறைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப என்னன்னா இங்கிலீஷ் மூலமாவும் நடக்கும், முடியாதுன்னு கிடையாது. ஆனா நம்ம கருத்தை பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய நார்த் இந்தியன்ஸும் அவங்களும் வந்து நம்ம கருத்தை வந்து கொண்டு போகணும்னா அவங்க மொழியில நம்ம பேசினா அவங்களுக்கும் போய் சேரும். அப்ப ஹிந்தி மொழி வேணான்றதுக்கு வந்து அகாடமிஷியன் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நான் வந்து வேணான்னு சொல்ற அந்த நிலைப்பாட்டுக்கு நான் வரேன். ஆனா அதையும் தாண்டி இந்த கேள்வி என்ன எழுப்புதுன்னா, தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை ஒழிக்க முடியும் என்பது ஆகும் என்றால் தமிழ், அதாவது ஹிந்தி மொழியை கத்துக்கிறதுனால, அப்போ இங்கிலீஷ் மொழியை கத்துக்கிட்டும் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் இன்றைக்கு அழியாம இருப்பது இது உண்மை.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மொழி மூலமாக ஒருவருடைய கலாச்சாரத்தையே என்ன சொல்றது உடைச்சு விட முடியும்னா, அன்னைக்கு மகாலே கொண்டு வந்ததும் அதேதான். லார்ட் மகாலே என்னக்கூடியவன் பிரிட்டிஷர் காலத்துல வந்து கொண்டு வந்தது என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் கை வைக்கிறது எஜுகேஷன் சிஸ்டம்ல தான் சொன்னான். அப்ப அந்த நேரத்துல வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இங்கிலீஷ் கத்துக்கவே கூடாதுன்ற அந்த நிலைப்பாடு எடுத்தாங்க. அதுவும் ஒரு வரலாறு. ஏன்னா நம்மளுடைய விரோதிகளுடைய அந்த மொழி நமக்கு வேணாம், அவன் கலாச்சாரத்தை அவன் பரப்புவான். அது உண்மைதான். அவனுடைய நோக்கம் அவனுடைய கலாச்சாரத்தை பரப்பணுன்ற நோக்கம் உண்மைதான். ஆனா அதுல அவன் வந்து வெற்றி அடைந்தானா இல்லையான்றதான் இங்க கேள்வி. ஆக அவன் வெற்றி அடைய முடியல. ஏன்னு சொல்ல போனா தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் அவ்வளவு பழமையானது, அவ்வளவு அந்த வேறு அந்த ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கலாச்சாரம். அவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக தான் ஹிந்தி மொழியை கொண்டு வரணுன்ற எண்ணம் இருந்தாலும் கூடவே அவருடைய எண்ணம் வந்து வெற்றி அடையாதுன்றது என்னுடைய நிலைப்பாடு.
தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் வந்து உலக புகழ்பெற்றது. இன்னைக்கு வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துடைய கலாச்சாரம் திராவிட கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க வந்து ஹிந்தியில கத்துக்கிட்டு தான் அவங்க கேட்பாங்கன்னா அவங்க கேட்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. என்னுடைய தாய்மொழி தமிழ், என்னுடைய தாய் எனக்கு பெரியவர். அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஏன் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவங்கவுங்க எந்த மொழியில பிறந்தாங்களோ அந்த மொழி அவங்களுக்கு வந்து தாய்மொழி, அவங்களுக்கு அது சிறப்பான மொழி, அது அவங்களுக்கு உயர்வான மொழி. அந்த கொள்கையில தான் நான் இருக்கேன். இப்ப நாங்க கொண்டு போய் வந்து நாங்க தமிழுடைய கலாச்சாரம், தமிழுடைய மொழி செம்மொழி, அது ஒரு பாரம்பரிய மொழி, அது கல் தோன்றி மண் தோன்றா காலத்துல இருந்து இருக்கிற மொழி, அது ஓகே, அது எனக்கு பெருசு. இதை கொண்டு போய் நான் ஹிந்திக்காரங்கிட்ட நான் திணிச்சேன்னா அவனுக்கு எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனால அவன் ஹிந்தி படிக்கட்டும், அவன் ஹிந்தியை விட்டு கொடுக்காம இருக்கட்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பிரதமர் ஆயிட்டு எல்லாரும் ஹிந்தி கத்துக்கணும். இப்போ அவங்க வந்து ஹிந்திக்காரங்க இப்போ பிரதமராக இருக்கும்போது ஒன்றிய அரசு ஆளும்போது எப்படி ஹிந்தியை திணிக்கிறாங்களோ அதை போல வந்து இங்கே வந்து நாம தமிழ்நாட்டால நம்ம ஸ்டாலின் அவர்களை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பிரதமர் ஆயிட்டு நீங்க எல்லாம் தமிழ் நல்ல மொழி கத்துங்கன்னா அதுக்கு நாம முதல்ல எதிர்ப்போம். ஏன்னா மொழி திணிப்புங்கிறது யார் மேலேயும் இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு நாங்க பாக்குறோம் இந்த ஹிந்தி மொழி வந்து எத்தனை பிராந்திய மொழிகளை அழிச்சது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய திட்டம் அதுதான். அடுத்த அடுத்து அவங்களுடைய திட்டங்களை அவங்க வச்சிருக்காங்க. என்னுடைய கருத்து, அவங்கவுங்களுக்கு மொழி, என்னுடைய தாய் எனக்கு பெரியவன், உன்னுடைய தாய் உனக்கு பெரியவன். அதான் உன் தாய்மொழி நீயே புகழ்ந்துட்டு போ, நீ தலையில வச்சு தூக்கிட்டு போ. நானும் என்னுடைய தாய்மொழியை நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். என்னுடைய தாய்மொழிக்கு மேல இன்னொரு மொழியை வந்து திணிச்சதுன்னா நான் விடவும் மாட்டேங்கிறதான் என்னுடைய கருத்து.
இப்போ ஹிந்தி படம் வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி படத்தை பாக்குறாங்க மக்கள். இன்னும் சொல்ல போனா எத்தனையோ படங்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே வந்து அமிதாப் பச்சன் படங்கள்ல இருந்து, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி உள்ள ராஜேஷ் கண்ணால இருந்து எல்லா படங்களையும் வந்து சாதாரண ஒரு என்ன சொல்றது ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு சமுதாயமும் கூட அந்த படங்களை பார்த்து ரசிச்சு அந்த டைலாக வரைக்காட்டியும் அது அப்படியே ஒப்பிக்கிற அளவுக்கு ஒரு சமுதாயமா தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமுதாயமும் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அது ஒரு ஷோலே படத்துல வரும், கித்தனா கோலி ஹே, கித்தனை கோலி ஹே, கித்தனை ஆத்மி தே, கித்தனை கோலி ஹே, இந்த கேள்வி கேட்பாரு. ஜி சர்க்கார் ஜி சர்க்கார்ன்ற ஒரு டயலாக் இருக்கு இல்லையா ஷோலேல வர. அப்ப ஷோலே படம் பார்த்து தமிழ்நாட்டுல சாதாரண மக்கள், நான் சொல்றேன், படிப்பறி தமிழ் கூட அதிகமா படிக்காத ஒரு சமுதாயம், ஹிந்தி படம் இந்த ஷோலே படம் பாத்தியா பாத்தியான்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்த்து ரசிச்சு அதுக்கு விமர்சனம் எழுதி அதையே வந்து மக்கள் நடுவுல ஒரு விளையாட்டு போக்கா வந்து அந்த டயலாக் எல்லாம் வந்து யூஸ் பண்ற அளவுக்கு ஒரு சமுதாயமா இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. ஆக எங்க பிரச்சனை இருக்குன்னா, நீ படிப்புல வந்து நீ உன்னுடைய மொழியை கொண்டு வராதுன்றதான் இங்க பிரச்சனை. அதாவது நீ வந்து படம் மூலமாக நீ வந்து எவ்வளவு கருத்து சொல்ல நீ விரும்புறியோ அந்த படங்கள் மூலமா கொண்டு வா, நாங்களும் கேட்கிறோம், அதுக்கு நாங்க கேள்விகளும் எழுப்போம், அந்த ஒரு பரந்த எண்ணம் உண்டு. ஆனா கல்வி திட்டத்துக்குள்ள பிள்ளைகளுக்கு வந்து நீ வந்து கட்டாயப்படுத்தாதே என்பதுதான் இங்க உண்மையான ஒரு நிலை. சோ ஆக இத வந்து மதிக்கணும். ஏன் சொல்ல போனா, ஒரு மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதுக்கு விரோதமாக நாம் செயல் திட்டங்களை கொண்டு வரக்கூடாது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அதே நேரத்துல யாரு வந்து ஒரு மொழியை வந்து கொண்டு வரணும்னு விரும்புறாங்களோ அவங்களுடைய கலாச்சாரத்தை உள்ள கொண்டு வரணுன்ற எண்ணம் அவங்களுக்கு உண்டு, அவங்களுடைய ஆதிக்கத்தை அவங்க செலுத்தணுன்ற எண்ணமும் அவங்களுக்கு உண்டு. இதுவும் உண்மை, இரண்டும் உண்மைதான். இது காலங்காலமா நடந்த ஒரு விஷயம் தான். கிலாஃபா வந்து முடிவு கட்டணும்னு ஒரு எண்ணம் கொண்டு வந்தாங்களோ அப்பவுமே அந்த பிரிட்டிஷ் காலத்துல, அதற்கு பிறகு கொண்டு வந்ததுன்னா இந்த டர்க்கில வந்து, இன்றைய டர்க்கில வந்து முதல்ல வந்து அரபிக்கு வேணான்டே ஃபர்ஸ்ட் முடிவு எடுத்தாங்க. அரபிக் எங்களுக்கு வேண்டாம், நம்ம டர்க்கிஷ் லாங்குவேஜ் மூலமாக எல்லாமே நம்ம செயல் திட்டத்துல கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அப்படி கொண்டு வந்தாங்க, ரீப்ளேஸ். ஏன்னா இந்த அரபி மொழியை வந்து ஒதுக்கி வச்சுட்டா அதுல கொள்கை இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து மறைக்கப்படும். புது கொள்கையை கொண்டு வந்தா புது மொழியை வந்து நம்ம செயல் திட்டத்துல கொண்டு வந்துட்டா அதை அப்படியே வந்து நம்ம அதன் மூலமாக நம்மளுடைய காயை நகர்த்தலாம், நம்ம அடைய வேண்டியதை அடையலாம் என்ற எண்ணம் கொண்டவர்கள் தான் காலங்காலமாக இருந்தவர்கள். இன்றைக்கும் இது வந்து புதுமை இல்லை, இவன் பண்ணக்கூடியதே அதே தான். இன்னைக்கு சிங்கப்பூர்லயும் தமிழன் இருக்கான், மலேசியாலையும் தமிழன் இருக்கான், மற்றபடி கம்போடியால இருக்கான், இங்க ஃபிஜி ஐலாண்ட்ல இருக்கான், மற்றபடி ஸ்ரீலங்கால இருக்கான். அவன் எங்க போனான் தமிழன் என்ற ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டு அந்தந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளும் செஞ்சுட்டு தான் வரான். குரான் இந்த அடிப்படையில பார்க்க போனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ரூம்ல சொல்றான், ஒவ்வொரு மொழிகளையும் ஒவ்வொரு நிறங்களிலும், மனிதர்களிலே எத்தனையோ நிறங்கள் உண்டு. சிலர் வந்து கருப்பா இருப்பாங்க, சிலர் வந்து வெள்ளையா இருப்பாங்க, சிலர் சிகப்பா இருப்பாங்க, சிலர் மஞ்சள் கலர்ல இருக்காங்க, சிலர் பிரவுனா இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நிறங்களிலும் நான் அத்தாட்சிகளை படைத்து வைத்திருக்கிறேன், உங்களுக்காக இதுல அத்தாட்சி உண்டு அப்படின்றான். அதே நேரத்துல மொழிகளிலும் உங்களுக்கு அத்தாட்சிகள் உண்டு அப்படின்னு சொல்லி இறைவன் என்ன நமக்கு சொல்லி காமிக்கிறான்னா, இது எல்லா மொழிகளும் இறைவனுடைய புறத்துல இருந்து வந்தது. எந்த மொழியும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மொழியும் வந்து நம்ம வந்து சாதாரண மொழின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. எல்லா மொழிகளுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த அங்கீகாரத்தையும் கொடுக்கணும். எந்த மொழி மூலமாக நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்க முடியுமோ அதுக்கு எந்த மொழி இருந்தாலும் அதை உபயோகப்படுத்தணும். ஆக தமிழ்நாட்டுல வந்து இன்றைக்கும் வந்து சிபிஎஸ்இ ஸ்கூல் திட்டத்துல வந்து ஹிந்தி மொழியை வந்து மூணாவது லாங்குவேஜா இன்னைக்கும் கத்துட்டு தான் வராங்க. இன்னைக்கு வேணான்னு சொல்ல எத்தனையோ பேர் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு பொலிட்டிஷியன்ஸ் வந்து ஹிந்தி மொழி வேண்டான்னு சொல்றாங்களோ அவங்களே சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் நடத்திக்கிட்டே அங்க ஹிந்தி மொழியை கத்துக்கிட்டு தான் கத்துக் கொடுக்குறாங்க அங்க. ஸோ ஆக தமிழ்நாட்டுடைய மெட்ரிகுலேஷன் சிஸ்டம்ல வந்து ஸ்டேட் ரன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து ரெண்டு மொழியே போதுமானது என்ற நிலைப்பாட்டை நாம் வரவேற்று கொண்டே தடமாற்றம் வேண்டாம். நம்ம எத்தனை மொழி கத்துக்கணும், நாம நாமளா தான் இருப்போம். நம்மளுடைய கலாச்சாரத்தை யாரும் அழிக்க முடியாது. இப்ப இது ஒண்ணு சொல்லிட்டு, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்னா என்ன?
அதாவது ஒரு காலத்தில், அதாவது ஒரு 60-70 காலங்களில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஹிந்தி பாட்டு தான் நிறைய கேட்பாங்க. ஹிந்தி பாட்டுக்கு தான் எல்லா வீட்லேயும் ஒலிச்சிக்கிட்டு இருக்கும். உமர் பாய் சொன்ன மாதிரி இது அந்த வடநாட்டில் எந்த அளவுக்கு ராஜேஷ் கண்ணாவுடைய ஆராதனா, ஹாத்தி மேரா சாத்தி எப்படி 25 வாரம் 50 வாரம் ஓடிச்சோ, அதே போல் தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி தமிழ் மட்டும் தெரியும்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர், மதுரை அந்த இடங்கள்ல அந்த படம் எல்லாம் 25 வாரம் 50 வாரம் ஓடிச்சு. இளையராஜா வர்றதுக்கு முன்னாடி வந்து ஹிந்தி பாட்டுகள் தான் கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு கலையை பொறுத்த வரைக்கும் அது கலைக்கு மொழி இல்லை. மொழியை தாண்டி தான் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து கலையை ரசிப்பாங்க. அந்த வகையில தான் ரசிச்சாங்களே தவிர ஹிந்தி வந்து உயர்ந்ததுன்னோ இல்லை ஹிந்தி நம்ம ஏத்துக்கிறோம்னு சொல்லி விரும்பல. நல்லா தெரிஞ்சு இப்போ ஜாக்கி சான் விரும்பாத மக்கள் யார் இந்தியாவில்? அதுக்காக வந்து நம்ம சைனீஸை விரும்புகிறோம், அந்த சைனா கலாச்சாரத்தை ஏற்றுக்கிறோம்னு அர்த்தம் இல்லை. கலையை எந்த வடிவத்திலையும் நம்ம வந்து விரும்புவோம். அந்த ரேஞ்சில் தான் நம்ம விரும்பணுமே தவிர அதுக்காக நமக்கு ஹிந்தி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹிந்தி பாட்டு கேட்கறதுனால, ஹிந்தி படம் பார்க்கறதுனால நாங்கள் ஹிந்தி கற்றுக்கிறோம், எங்களை பாடத்திட்டத்தில் சேருன்னு அவன் தவறான கணக்கு போட்டு ஒவ்வொரு தடவையும் 60ல 65ல எல்லாம் முயற்சி பண்ணி தோத்து போயிட்டாங்க. ஆனால் எப்போ எப்படி நாம ரசிச்சோமோ இப்பவும் ரசிச்சுட்டு தான் இருக்கும், எப்பவுமே ரசிப்போம். கலைக்கு வந்து மொழி இல்லை. இந்தியா பிரிஞ்சப்போ, இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சப்போ பாகிஸ்தான் சேர்ந்து தான் பங்களாதேஷ் இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு ரெண்டு நாடா போயிருச்சு. ரெண்டு பேருமே முஸ்லீம்கள் தான். ரெண்டு பேருமே பங்களாதேஷியும் முஸ்லீம் தான், பாகிஸ்தானரும் முஸ்லீம் தான். ஆனா இந்த பிரிவினைக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மொழி தான். இந்த பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து இந்த பங்களாதேஷ் மேல உருதுவை திணிச்சாங்க. அப்போ அவங்க வேற எந்த காரணமும் இல்லை, எந்த நிர்வாக ரீதியான நிதி ஒதுக்குறது, நிர்வாகம் எல்லாம் வந்து கரெக்டா போயிட்டு இருந்துச்சு. உருது மொழி தான் உலகத்திலேயே பெரிய மொழி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பங்களாதேஷ் மேலையும் அவங்க வந்து திணிச்சாங்க. விளைவு நாடு பிரிஞ்சிருச்சு. வேற வேற மதம் இல்லை, ஆனா ஒரே மதமா இருந்துகிட்டு மொழி காரணத்துக்காக இந்த ரெண்டு நாடுகளா ஆயிடுச்சுன்னா இது வந்து ஒன்றிய அரசாங்கம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உமர் பாய் சொன்னாரு, குரான்லையும் இதை போல சொல்லப்பட்டிருக்குன்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மொழிக்கு வந்து அந்த குரான் வந்து அரபு மொழியில இறங்கி இருந்தாலும் ஆனா அந்த மொழி வெறியை வந்து கற்றுக் கொடுக்கல. இஸ்லாம் வந்து பரவலா உலகம் பூரா பரவிச்சு, ஆனா அந்த மொழி வெறியை கற்றுக் கொடுக்கல. குரான் வந்து நீங்க தொழுகையில ஓதிக்கிங்க, மற்ற இபாதத்துக்கள் நீங்க உங்க மொழியில செஞ்சுக்கிட்டுன்னு சொன்னாங்க. அதனாலதான் இன்னைக்கு இஸ்லாம் வந்து வேகமா பரவிச்சு. ஆனா அரபியில எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரபி தெரிஞ்சவன் தான் மனுஷன் ரசூலா காலத்துக்கு முன்னாடி. ஆனா ரசூலா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இவங்களுக்கு அந்த அரபி மேல இருக்கக்கூடிய அந்த வெறித்தனமான பற்று காரணமா எந்த அரபியும் வந்து அரபி இல்லாதவனோட சிறந்தவன் இல்லை, எந்த அரபி இல்லாதவனும் அரபியோட சிறந்தவன் இல்லை. யாரு சிறந்தவன்னா யாரு இரையச்சம் உடையவனோ அவன் தான் சிறந்தவன் சொல்லி மொழிக்கான அந்த வரம்பை வந்து விதிக்கிறாங்க. அதனால எந்த காலகட்டத்திலையும் இந்த திணிக்கிற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தேவையில்லாத விளைவுகளை ஏற்படுத்தும்.
வந்து இந்த கலாச்சாரத்தை பத்தி நம்ம எத்தனையோ வாட்டி கலாச்சாரம் கலாச்சாரம்ன்ற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்திருக்கோம். ஆக தமிழ் கலாச்சாரம்னா என்ன, இதையும் வந்து மக்களுக்கு வந்து புரிஞ்சுக்கணும். தமிழ் கலாச்சாரம் இன்னைக்கு எல்லா தமிழனும் ஒரே கலாச்சாரத்துல இருக்கானா அப்படின்னு பார்க்க போனா அப்படி இல்லை. ஒவ்வொரு இடத்துல வேற வேற மாதிரி இருக்கு. எத்தனையோ கலாச்சாரங்கள் சேர்ந்து தான் அது ஒரு தமிழ் கலாச்சாரமா இருக்கு. ஆனா பொதுவான விஷயங்கள் கலாச்சாரம் சொல்ல போனா நம்ம இந்த மொழி பேசக்கூடிய இந்த மொழி வந்து முக்கியம்னு நம்ம சொல்றோம். ஆனா நடைமுறையில பார்க்க போனா பல வித்தியாசமான கலாச்சாரம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. சில இடத்துல வந்து என்னன்னா இந்த மது அருந்துதல் இருக்கு இல்லையா, மது அருந்துதல், இந்த ஆல்கஹாலிசம். அப்ப அதுக்கு பிறகு வந்து அவங்களோட கொண்டாட்டங்கள், அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களோட விழாக்கள், இதுல எல்லாமே வந்து நல்ல கலாச்சாரம்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல வந்து நல்ல கலாச்சாரங்கள் உண்டு. இன்னும் ஜாதி வெறி கொண்ட கலாச்சாரமும் தமிழ்நாட்டுல இருக்கு. அதனாலதான் அப்பப்போ வந்து ஒரு ஆனர் கில்லிங் மூலமா யாரோ வந்து ஜாதி மாறி திருமணம் பண்ணிட்டா அவனை கொல்றது கூட எவ்வளவு நேரத்துல நம்ம நியூஸ்ல கூட பாக்குறோம். ஆக எல்லா கலாச்சாரத்தையும் நம்ம வந்து வரவேற்கணுமா? தமிழன் ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா கலாச்சாரமும் மக்களுக்கு தேவையான கலாச்சாரமா? இப்ப நீ ஏன் இப்படி சொல்றேன்னா, தமிழ் தேசம் என்ற பேர்ல வந்து இன்றைக்கு ஒரு கொள்கை, நாம தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து அவனுடைய பாட்டை வந்து தெலுங்குக்காரனோ இல்ல மலையாளியோ அவன் வந்து அவனை வந்து மலையாளி, அவன் வந்து தெலுங்குக்காரன் சொல்லிட்டு ஒதுக்குற வேலையை வந்து இப்படி ஒரு கொள்கை மூலமாக மக்களுக்கு நடுவில் கொண்டு வராங்க, நாங்க தமிழ் தேசத்தை பேசணும்னு சொல்லிட்டு. ஆக தமிழ் தேசத்தை பேசும் பொழுது தமிழ் கலாச்சாரத்துக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து நல்லதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போ பெரியார் வந்து சிலையை வணங்காதுன்ற ஒரு விஷயம் சொன்னார். அப்ப சிலை வணக்கம் வந்து பெரியார் மட்டும் வந்து விரோதிக்கல, இதுக்கு முன்னாடி பசவண்ணா கூட விரோதிச்சிருக்காரு, அதுக்கு முன்னாடி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அதை விரோதிச்சிருக்காங்க, அதுக்கு முன்னாடி உள்ள நபிமார்கள் கூட விரோதிச்சிருக்காங்க. ஆக தமிழ் கலாச்சாரத்தை நாங்க வந்து புண்ணியமா நினைக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு நமக்குள்ளே கிடையாது. நல்லதை எடுத்துக்கொள்ளணும், கெட்டதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக தமிழ் கலாச்சாரம்ன்ற பேர்ல எல்லாமே வந்து நல்லதா, எல்லாமே நம்ம வந்து அங்கீகாரம் கொடுக்கணுமா?
தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, திராவிட கலாச்சாரம் தான் இருக்குது. இப்போ தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு நம்ம தனியா அடையாளப்படுத்தி சொன்னோம்னா தமிழ் கலாச்சாரம், கன்னட தமிழ் கலாச்சாரம், அப்புறம் மலையாள கலாச்சாரம் அப்படி போயிடும். இது வந்து கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கலாச்சாரம் தான். திராவிடர்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. திராவிட மொழிகள் எல்லாமே வந்து தமிழ்ல இருந்து தான் வந்துச்சுன்னு நான் தமிழன்னு சொல்றேன். இது வந்து கன்னட சகோதரர்கள் என்ன சொல்றாங்க, இல்லை கன்னடத்துல தான் வந்துச்சுன்னு. தெலுங்கு சொல்றாங்க. ஓகே, இது அவங்கவுங்க மொழியை அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு விஷயத்துல என்ன நம்ம உடன்படுறோம்னா, நம்ம மொழியில தான் நாம வந்தோம். அது மூலியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க எல்லாருமே வந்து திராவிடர்கள். இந்த திராவிட கலாச்சாரம் தான் சொல்லணுமே தவிர தமிழர்களுக்குன்னு கலாச்சாரம் இல்லை. திராவிடர்கள் வந்து இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆடு மாடு மேய்க்க ஆரியர்கள் வந்தாங்க, நம்ம கிட்ட ஆடு மாடு கொடுத்துட்டு அவங்க எங்களை ஆழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் ஜாதி ரீதியான வர்ண ரீதியான பெரிய விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து எங்களை அடிமைப்படுத்தி அதனுடைய தாக்கம் தான் நீங்க சொல்றது இந்த ஜாதி பிரச்சனை, இந்த சிலை வணக்கம், அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே. இப்போ நீங்க உதாரணத்துக்கு பொங்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு சிலையும் வச்சு திராவிடர்கள் வணங்கல, இயற்கையை வணங்குனாங்க. இயற்கையை வணங்கினா அந்த காலத்துல அந்த தை மாசத்துல தான் அந்த நெல் அறுவடை பண்ணுவாங்க, நிறைய விளைச்சல் ஆகும். அப்போ இயற்கைக்கு வந்து நன்றி சொல்றதுக்காக தான் அந்த பண்டிகைகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மாத்திட்டாங்க. அதை மாத்தி அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அந்த வடநாட்டு பண்டிகைகளான தீபாவளி, ஹோலி எல்லாம் ஏன் இறக்குனாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அந்த காலத்துல இருந்து ஆரியர்களுடைய அந்த ஆதிக்கம், அந்த தாக்கத்தால தான் வந்தது. இப்போ நீங்க இது சொல்றதெல்லாம் வந்து ஆரியர்கள் கொண்டு வந்த இந்த மனு தர்மம் கொண்டு வந்த விஷயங்களை தவிர இது திராவிடர் கலாச்சாரம் இல்லை.
ஆக இதுதான் எங்களுடைய இன்றைய விவாதம். ஹிந்தி திணிப்பு வேண்டாம், ஹிந்தி மொழியை யார் வேண்டாலும் கத்துக்கலாம், அது யார் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம், அதுக்கு யாரும் விரோதம் தெரிவிக்கல. என்ன பாடத்திட்டத்துல வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு ரொம்ப சுமையை கொடுக்காதீங்கன்றதான் இன்றைய தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு. அதை நம்ம வரவேற்கணும்.